இரண்டென்றான் இரண்டும் ஒன்றென்றான், ஒன்றென்றும் இல்லை என்றான் மறுவரியிலேயே என்ற நிலை பெறுக. எல்லாம் உனது செயல் என்றெண்ணும் எண்ணமும் நீ அறியாத எமக்குள்ளதோ ஐயா பராபரன் என ஆறுக. படிப்பற்று கேள்வியற்று பற்றற்று நெஞ்சம் துடிப்பவர்க்கென்ற சுகங்கான் பராபரன் என சுகம் பெற ஆசை செய்கின்றோம்.
போலந்து நாட்டில் கிராக்கோங்கிற இடத்துல ஒரு கத்தோலிக்கை சேர்ந்த கத்தோலிக்க நாடு அது.
ம் ம்
அங்கே ஒரு சர்ச்சுக்கு போயிருந்தார், பழைய சர்ச்சுக்கு.
ம்
அங்கே போகும்போது சின்ன ஒரு அறை மாதிரி இருந்த சர்ச்சுக்குள்ள, இந்த சிறிய அறை, அதில் வந்து அதுக்குள்ள அமைதியாக இருக்கக்கூடிய இடம் போல இருக்கு.
என்ன உள்ள தெரியும். ம்
உள்ளே போனோடனே ஒரு தகவல் பலகை போட்டிருக்கு, இங்கே வந்து அமைதியான பிரார்த்தனை மட்டும்தான் பண்ணணும் அப்படின்ட்டு.
ம் ம் ம்
உடனே அவர் அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துருந்துருக்காரு.
ம்
உடனே அவரோட உடம்பு வந்து ரொம்ப குலுக்கி குலுக்கி அசைஞ்சது.
சரி.
அப்புறம் கண் வந்து மேலே போய் அந்த மூணாவது கண் பக்கத்தில் போய் நின்றுருக்கு. ரெண்டு மூணு கண்களும் மேலே போய் அந்த மூணாவது கண் இடத்துல மேலே போய் நின்றுருக்கு.
ம் ம்
ரொம்ப நேரம் உட்காந்துருந்தாரு. ரொம்ப அமைதியாக இருந்தது.
ம்
அதுக்கப்புறம் அவரோட உடம்பை அசைக்க முடியாமல் போச்சு. ரொம்ப அமைதியாக இருந்துச்சு. அப்புறம் எந்திரிக்கும்போது அசைக்க முடியாமல் இருக்கு.
ம்
அந்த இடத்துக்கு திருப்பியும் எத்தனை தடவை போனாலும் அதே அனுபவம் தான் கிடைக்கிறது, அந்த போலந்து நாட்டில் உள்ள சர்ச்சுக்கு.
ம் சரி. ம்
ஆமாம், அதே மாதிரி ஜெர்மனியில் டொமினிக்கன் சர்ச்சுன்னு ஒன்று இருக்கான்.
ம்
அங்கே இந்த கிறிஸ்தவ மதத்தை சேர்ந்த சகோதரிகள்லாம் பல பேர் அங்கே நூறு வருஷமா அங்கே மௌனமான பிரார்த்தனை பண்ணியிருக்காங்களாம்.
ம்
மௌனமான பிரார்த்தனை. அங்கே போனாலும் அதே மாதிரி தான் அனுபவம் கிடைச்சிருக்கு.
ம்
ஆனால் அங்கே அனுபவம் வந்து ஜெர்மனியில் கிடைச்ச அனுபவமும் ரமண மகரிஷி சமாதியில கிடைச்ச அனுபவமும் ஒன்னா இருந்திருக்கு.
சரி.
ஜெர்மனியில கிடைச்ச சர்ச்சில் அங்கே ஒரு சர்ச்சு போயிருக்காரு ஜெர்மனியில.
ம் ம்
அங்க அனுபவமும் ரமண மகர்ஷி சமாதியில அந்த பெரிய இது இருக்கு அதுல இருக்கிற அனுபவமும் ஒன்னா தான் இருந்திருக்கு.
ம் ஹாலில். ம் ம்
இந்த கலிபோர்னியால மவுண்ட் சகஸ்தான்னு ஒன்று இடம் இருக்கான்.
ம்
சகஸ்தான்னு ஒரு மலை இருக்கு.
ம்
அங்க உட்காந்தாலும் அதே நல்ல அனுபவம் கிடைக்கிறது, அமைதி சாந்தி கிடைக்கிறது.
ம் ம்
அதே மாதிரி இந்த நீரூற்றுகள், வெந்நீர் நீரூற்றுகள், அந்த மலைகள், நதிகள்,
ம்.
அங்க மலைகள் நதிகள்ல சில காட்டுவாசிகள்லாம் அதை வழிபடுறாங்க. அந்த இடம் காட்டுவாசிகள் வழிபடக்கூடிய மலைகள் நதிகள் இதுதான் மேற்கத்திய நாட்டில் பொதுவான மலைகள் நதிகள், அப்புறம் சூடான நீர்வீழ்ச்சிகள், ஊற்றுகள், இங்கெல்லாம் போனால் ஒரு அமைதி கிடைக்கிறது, அமைதி ஆனந்தம் கிடைக்கிறது.
எங்கே எங்கே இது? சரி, பொதுவாக சரி. ம் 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 ம்
அங்கே வந்து சாதனை பண்றதுக்கோ தியானம் பண்றதுக்கோ ரொம்ப அமைதியா இருக்கு இந்த வெளிநாட்டுல பல இடங்கள்ல.
ம்
இந்தியாவில் அதே மாதிரி மகா சமாதிகள் இருக்கிற இடத்தையோ, மகான்களோட சமாதி இருந்த இடத்துலயோ, அதாவது ஹிமாலயாவோட பிரதேசங்கள்லயோ, இல்ல கங்கா யமுனா சரஸ்வதி எங்க நதி ஓரங்கள்லயோ, அல்ல ஜோதிலிங்கம், அது கோவில்கள், அதாவது மகான்கள் மகாத்மாக்கள் வசித்த இடங்கள்ல போனாலும் அமைதி ஆனந்தம்
ம் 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 ம்
கிடைக்கிறது.
இந்த வைப்ரேஷன் அங்கே இருக்குது.
இங்கேயும் இங்க இருக்கு.
ம்
அப்ப அவர் என்ன கேள்வி கேட்கிறாருன்னா, மேற்கத்திய நாட்டுல இயற்கையா உள்ள நதிகள், மலைகள், நீரூற்றுகள், குகைகள், காடுகள், அங்கு கிடைக்கக்கூடிய அமைதி ஆனந்தம், அதுக்கும் இந்தியாவில் உள்ள இமாலயா புனித நதிகள், கோயில்கள், மகான்களோட சமாதிகள், இங்கு கிடைக்கக்கூடிய அமைதி ஆனந்தத்துக்கும் உள்ள வித்தியாசம் வந்து இருக்கா?
ம் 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 ம்
இல்லை இங்கே வந்து நிறைய மகான்கள் வசித்ததா எல்லாம் சொல்றாங்க. இமாலயாலேயோ மற்ற கோவில்கள்லையோ. இங்கே பாரத
கண்டிப்பாக வித்தியாசம் ஒன்று, வித்தியாசம் கண்டிப்பாக உண்டு. அது இயற்கையோடு ஒன்றிருக்கும்போது இப்போ செல்லக்கூடிய நதிகள், நீரூற்றுகள், குகைகள் இப்படி இடங்கள்லாம் பெரும்பாலும் லோகமாய சம்மந்தப்பட்டது. தெய்வம் நிறைஞ்ச இடம், அதனால நல்ல அமைதி திருப்தி ஏற்படும்.
யோகமாயா
அது லோகம், லோகமாயா,
யோகமாயா
லோகமாயா, லோகமாயா.
யோகமாயா மலைகள் நதிகள் அதெல்லாம்.
ம்
ஆனா மலைகள் நதிகள்லாம் அந்த யோகமாயோட சிருஷ்டி தானே வருதுவா?
பாரதமே ஒன்றுதான் யோகமாயா. அது வெளி வெளி மற்ற வெளி எந்த பூமியில் எந்த எங்கே எங்கே போனாலும் யோகமாயாவுடைய இது கிடைக்காது.
இல்ல சிருஷ்டின்னு நீங்க அந்த ஜடப்பொருட்கள் சிருஷ்டி வந்து யோகமாயா சிருஷ்டி தான் சொல்லியிருக்கீங்க.
பாரதம் கண்டிப்பாக உண்டு உண்டு.
மலைகளோ நதிகளோ சமுத்திரங்களோ அந்த சிருஷ்டி,
ஆரம்ப ஆரம்ப சிருஷ்டி சேர்ந்து வாஸ்தவம் தான்
அந்த சிருஷ்டி யோகமாயான்னு சொல்லிருக்கீங்க.
கண்டிப்பா. இப்ப கலிதோஷம் முற்றி எங்கும் இந்த தோஷ இந்த எண்ணங்கள் நிறைய பரவி தோஷம் நிறைஞ்ச தன்மையினால
ம்
அந்த மேல்நாடுகள்லாம் பெரும்பாலும் போகத்துக்கும் கர்மாவுக்கும் ஒரு பூமியாக போய் இருக்குது. ஆனாலும் இந்த கலியுகத்துக்கு மாத்திரம்தான் அந்த மாதிரி அதை சொல்ல முடியும். மற்ற காலங்களெல்லாம் அது யோகமாக சம்பந்தப்பட்டதுதான்
மற்ற காலங்களில் யோகமாயா சம்மந்தப்பட்டது.
சம்பந்தப்பட்டது. இந்த கலியுகத்துக்கு மாத்திரம் அது யோகமாய சம்மந்தப்படும். ஆனால் பாரதத்தில் ஹிமாலயா ஒன்று மாத்திரம்தான், மற்ற எந்த எந்த இடமும் யோகமாயா வராது.
ம். ஹிமாலயம் மட்டும்தான் யோகமாயா.
இந்த காடுகள் இதெல்லாம் பெரும்பாலும் வெறும் மலையாறினாலும் நல்ல சிருஷ்டின்னு சொல்கிற வாசம்தான். ஆனால் அந்த மலைகளில் பெரும்பாலும் இருக்கப்பட்ட மகான்களுடைய தொடர்பு இருக்கு இல்லையா, அதுக்கு மாறுபடாது. இப்போது வெறுமனே யாரும் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல, அது வந்து பழுதுபடாமல் இருக்கும். சஞ்சாரம் பண்ண ஆரம்பிச்சாங்கன்னா இவங்களுடைய தோட்ட குணங்கள் இவங்களுடைய எண்ணங்கள்லாம் அதை பிரதிபலிக்க ஆரம்பிச்சிருது. அப்போ அது ம மறைஞ்சது.
மலைகள்
அது
ம்.
இந்த கல்
நடமாட்டம் இல்லாத மலைகள், குகைகள்.
அப்படின்னு இருக்கும் கண்டிப்பாக. இப்போ வந்து போகாத இடம் இல்லையே, எங்கேயும் போயிடுறானே.
ம்.
ஏதாச்சும் ஒரு ஒரு கணக்கு தூரத்தில் கோயிலுக்குள்ள ஒரு சாமி இருந்தாலும் கூட இப்படி தான் முக பிடிச்சி போன மாதிரி போய் கூட போய் பார்த்து வந்துட்டாங்களே. இவ்வளோ சிரமப்பட்டாலும் சரி மகன்களை பார்க்கணும், கோயிலுக்கு கூட போக வேண்டியதில்லை அப்படின்னு அப்படிப்பட்ட ஒரு தீவிரமான வேட்கை அலையிறாங்க. அவங்களுக்கும் கிடைக்குது. இவங்க போகிறதுனால அவங்க அந்த புனிதம் கெட்டு போகுது. அவங்க இருந்த சாகித்யம் கொஞ்சம் அப்படி மறைய ஆரம்பிச்சது வருது. அது கலியுகத்துக்கு மாத்திரம்தான் அது. மற்ற காலங்களில் ம்
கலியுகத்துல அது யோ லோகமாயா. மற்ற யுகங்கள்ல மலைகள் காடுகள்லாம் யோகமாயா சம்பந்தப்படும்.
யோகமாயா சஞ்சாரம் இல்லாத இருக்கப்பட்ட இடங்கள் வந்து யோகமாயா. அதனால இவன் இங்கே இருக்கப்பட்ட இதுக்கும் இங்கே உள்ள மற்ற குகை ஆசிரமங்கள் இருந்தாலும் மாத்திரம் பெரும்பாலும் லோகமாய சம்மந்தப்பட்டதுதான் சம்மந்தப்பட்டது.
யோகமாயா ஹிமாலயம் மட்டும்தான்.
ஹிமாலயாவில் பனிப்பிரதேசம் ஒன்று மாத்திரம்தான் அந்த பத்ரி, இங்கிட்டு கேதாரம், கைலாஸ், யாத்திரை போகிறாங்களே.
கேதார்நாத், கங்கோத்திரி,
இல்லை,
அமர்நாத்.
ஆமாம், அமர்நாத், கங்கோத்திரி, யமுனோத்திரிலாம் அதுவும் அந்த மாதிரி பனிபடர்ந்த இடம் தான். அங்கேயும் கண்டிப்பாக உண்டு. அது கீழே அங்கே அங்கே இருக்கப்பட்ட மகாத்மாக்களுக்கும் மற்றவர்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. அங்கேயும் அது இறங்கவே மாட்டான், பனிக்குள்ளே இருப்பானே இறங்க மாட்டான்.
ம்.
அவனுக்கு ஆகாரம் தேவையில்லை. போனால் சத்தங்கிறதுக்காக கூட கொஞ்சம் வர்றாங்க, வந்து இப்போ கொஞ்சம் கலந்து அவனே ஓடி வர்றாங்க. இங்கே எதுவும் அவங்களுக்கு ஆகாரமும் கிடையாது, இந்த ஜலபானமும் கிடையாது, ஒன்றும் கிடையாதுனால அவங்களுக்கு எது விரும்பணும் அப்படி இருக்காங்க அவங்க.
நீங்க இந்த காங்கோ காடுகள், அமேசான் காடுகள்லாம் இருந்திருக்கீங்க.
அங்கே உண்டு. ம் அங்கேயும் அங்கேயும் இந்த லோகமாய தான் பெரும்பாலும். அங்கே ஆள் புக்காத இடங்கள்ல யோகமாய சம்மந்தப்பட்டது.
ம்.
மன சஞ்சாரம் இல்லாமல் இருக்கணும், இருந்தால் யோகமாய சம்மந்தப்படும். இல்லைன்னா இவங்களுடைய வாசனை போன தன்மையினால மனம் மாயா ரெண்டு சம்மந்தப்பட்டிருக்கும்.
அமேசான் காடோ காங்கேயன் காங்கேயம் காடோ சஞ்சாரம் இல்லாமல் இருந்தால் பரவாயில்ல. எல்லா இடம் ஆழக்காடு நீர் தான் செய்யணும்.
ம்.
காங்கேயம் காட்டிலே முழுமையாக காட்டை உள்ள உள்ள போய் யாரும் பார்த்ததும் இல்லை, போகிறதும் இல்லை.
ம்.
அமேசான் காட்டில் அப்படி உள்ள போய் பார்த்ததும் இல்லை. சுற்றி சுற்றி பார்க்குறாங்க, மேலே ஹெலிகாப்டரே பார்க்குறான், உள்ள இறங்கி பார்க்க முடியாது.
ம்.
இறங்கினானா அப்புறம் திரும்பி வர வரமாட்டான். அதுக்குள்ள இறங்கினான்னா கண்டிப்பாக வெளியேற முடியாது. அப்புறம் கேள்வி என்ன?
அங்க வெளிநாடுகள்ல இயற்கையா உள்ள காடுகள், மலைகள், நதிகள், அங்க உள்ள அமைதி இங்க
அமெரிக்கும் இதுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு. இது கொஞ்சம் பவர் அதிகமான ஈர்ப்பு சக்திக்கு உண்டு, அங்கே கொஞ்சம் அவ்வளோ இருக்காது. வாசனையினுடைய கடுமை, போகம் மோகம் கர்மா, இப்படி வாசனையுடைய கடுமை ஜாஸ்தி இருக்கு.
ம்.
இந்த எல்லாமே பாதிக்கு மேலே கொஞ்சம் எனக்கு ஆன்மீகம் திருட்டாங்க கூட பக்தி பண்ண அதை பண்ண இது பண்ணுங்கிற போது ஒரு தெய்வத்தை இறங்கிறாங்களே, அங்கே அந்த மாதிரி கிடையாது.
ம்.
அந்த ஆன்மா பற்றியோ பரத்தை பற்றியோ பேசி வளர்க்கக்கூடியவங்க எந்த மாதிரியுமே காணும் இருக்கக்கூடாது.
ம்.
கல்லியில் அப்படி இருக்கக்கூடாது. இது உள்ள அந்த ஒரு உள்ளர்த்தம் என்னன்னா, சொல்லக்கூடிய மேல்நாடுகள் இருக்கப்பட்ட அநேக இடங்களும் சொல்லலாம். அந்த இடங்கள்லாம் பெரும்பாலும் இந்த மகான்கள்லாம் இருந்திருக்கலாம், இருந்து ஏதோ சாதனை பண்ணி கொஞ்சம் பயிற்சி செஞ்சிருக்கலாம் ஒன்று. அதே மாதிரி இங்கேயும் இன்னைக்கு அந்த மாதிரி அநேக இந்த பத்ரி, கே கேதாரம், ஹிமாலயா இப்படி இடங்கிட்ட இருக்கப்பட்ட மகாத்மாக்களும் லட்சக்கணக்காக கோடிக்கணக்கான வருஷம் இருக்க இருக்கப்பட்ட மகாத்மா இருக்காங்க. ஆனால் பெரும்பாலும் இங்கே மந்த சஞ்சாரம் கிடையாது. நேர் நம்முடைய மனமானது அறிவாகி அறி பேரறிவாகி அந்த நிலையில் ஒரு சஞ்சாரம் தொடர்ந்தால் தொடர முடியாது. பரகருணையின் மூலமாக தொடர்ந்தால் நம்முடைய வைப்ரேஷனே பெரும்பாலும் எல்லாத்தையும் சரிப்படுத்தி சரிப்படுத்திடும்.
ம்.
நமக்கு ஏற்பட்ட நாட்டம் இருக்கே, எந்த தோஷம் எங்கே போனாலும் சரி, எங்கே இருக்கலாம்.
ம்.
மேல்நாடு மாத்திரமல்ல, எங்கே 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 இருந்தாலும் சரி, அந்த பேரறிவு வந்து அந்த சிரமம் இருக்கணும். எந்த போகம் மோகம் ஒன்றும் ஒன்றும் பண்ண முடியாது. அறிவாக இருந்தாலும் கூட கொஞ்சம் ஆசை உண்டாக்கிடும். இருந்தானால் எங்கே இருந்தாலும் சரி அவனுக்கு ஒன்றும் அவனை இருந்து இருந்து இல்லாதவனே, இயக்கமற்றவன். ஆனால் எங்கே போனாலும் அவனுக்கு ஒரு விதமான பாதிப்பு இருக்காது.
வித்தியாசம் இருக்கு. இங்க உள்ள ஆன்மீக இதுக்கும் வைப்ரேஷனும் அங்க உள்ளதுக்கும்
ம் கொஞ்சம் வித்தியாசம் உண்டு.
வித்தியாசம் உண்டு இல்லையா?
இன்னும் இந்த ஒரு விஷயம் சொன்னால், இந்த யோகமாயா இருக்கு இருப்பிடம் எப்படி பார்க்கலாம்னா, ஆகாயத்து பிளேன் பறக்குது, திடீர்னு ஒரு சமயம் நம்மளே பேப்பரில் பார்க்குறோம், மற்ற சொல்ல கேள்வி போடுறோம், போன பிளேனை காணும்ன்றான். அது இருக்கப்பட்ட ஜனங்களோ அதில் இருந்த பிரயாணம் பண்ணாங்களையோ பிளேனே காணும் அப்படிங்கிறான், எங்கிட்டு போயின்னு இல்லைங்கிறான். விழுந்து கிழங்கி விழுந்து ஒரு நிறுந்துச்சா தீ பிடிச்சா ஒன்றும் இல்லை, போன பிளேன் மறைஞ்சிருச்சுங்கிறான். அது யோகமாயா இருப்பிடம். அங்கே சமுத்திரத்து போகும்போதும் அடியில் ஒரு குறிப்பிட்ட ஆளாக போகிறான், அதுக்கு போனான்னா அவன் வர முடியாது, அதோட அவன் கதை முடிஞ்சு கதை முடிஞ்ச வரையும் அவன் பாடி கூட கிடைக்க மாட்டேங்குது. சில க நீர்மூழ்கி கப்பல் போனாலும் கூட கப்பல் உள்ளே போனாலும் போன உள்ள கப்பல் திரும்பி வராது. அது தண்ணிக்குள்ளேயும் அப்படிப்பட்ட யோகமான இருப்பிடம் உண்டு.
யோகமாயோடது
இருப்பிடம் யோகமாக இருந்தால் எல்லாரும் மறைச்சிடும், நாம ரூபத்தை பூரா கம்ப்ளீட்டாக மறைச்சிடும். அழிக்காது, எரிக்காது, சாம்பலாக்காது, தனக்குள்ளே அப்படி தன்னை அப்படியே தானே சாப்பிட்ருங்க.
அதே
அதோட சரி. ஆகாயத்தில் எப்படி, ஜலத்துக்குள்ள எப்படி, அதே மாதிரி காட்டுக்குள்ளேயும் ஹிமாலயாவில் மேலே இருக்க காடு அந்த மாதிரி பயங்கரமாக அப்படிப்பட்ட காடு உண்டு. அங்கே அந்த குறிப்பிட்ட அளவு தான் போக முடியும். அதுக்கு மேலே போச்சுன்னா திருப்பி திருப்பி வர முடியாது, அது மறைஞ்சு அது சரீரம் மறைஞ்சிடும். இதே மாதிரி காங்கேயம் காடோ அமேசான் காடோ பெரும்பாலும் அந்த காட்டுக்குள்ளேயும் கூட நடுக்க ஆழ நடுக்காடு உண்டு. அந்த காட்டில் இன்னைக்கு வரைக்கும் மரணம் போக போக முடியாது. முயற்சி பண்ணுறான், போனால் அங்கே போக முடியல. அங்கே காட்டுவாசிகளும் குறிப்பிட்ட அளவு இருக்காங்க. உள்ள அந்த ஆழ காட்டுக்குள்ளே யாரும் இருக்க மாதிரி இல்லை, அங்கே போக முடியாது.
கட்டு வருஷம் அங்கே போக முடியாது, எந்த மனிதனும் போக முடியாது.
ஆனால் அங்கேயும் அந்த யோகமாக இருப்பிடம்ங்கிறது போனால் மறைஞ்சிடும், உடனே நாமரும் மறைஞ்சிடும். இந்த மாதிரி எரிக்காது, தண்ணியில் மூழ்கி கரைக்காது, அதில் பூகம் மாதிரி ஏற்பட்டு உள்ள ஆழ்த்தாது, அப்படியே கம்ப்ளீட்டாக இல்லாமல் போயிடும். இந்த யோகமாக என்ற அமைப்பு பெரும்பாலும் அநேக இடங்களை பார்க்கலாம். ஆகாயத்திலையும் பார்க்கலாம், ஜலத்துக்குள்ளேயும் பார்க்கலாம், காட்டுக்குள்ளேயும் பார்க்கலாம், பனிப்பிரதேசத்திலையும் பார்க்கலாம். இன்னைக்கு உண்டு, இந்த நாலு யுகத்துக்கு உண்டு. அது அதி நுட்பமானது, ரொம்ப சூக்ஷ்மமானது. சமுத்திரம் கடல் மாதிரி பொங்கி பிரளயம் நடக்கிற பிரளயம் உண்டாகிற மாதிரி ஜலம் பொங்கி வந்த நதிகள்லாம் பொங்கி வந்தாலும் கூட எவ்வளவு உயரம் வந்தாலும் அவ்வளவு தூரம் ஜலம் பொங்கி வந்தாலும் கடல் உடனே ஏற்றுக்கும். எப்படின்னா அது வாய் பண்ண உடனே தடங்கல் பண்ணாது, அதை எதிர்க்காது, ஒன்றும் பண்ணாது, அப்படியே விரிஞ்சு விடுறது உள்ளே கொண்டு தள்ளிடும். எவ்வளவு தள்ளி ஜலம் வந்தால் உள்ளே போயிடும். அப்புறம் ஒன்று மூடிக்கும். மிகமாயாவுக்கு ஒரு முக்கியமான ஒரு அர்த்தம் சொல்லலாம். மூடிக்கும். அப்புறம் அந்த ஜலத்தையே காணும். சமுத்திரம் கூட்டியிருக்கா, அதுவும் கூட அப்படிதான் இருக்கு. அங்கே வந்த ஜலத்தை எங்கே போச்சு காணும். சரி, அங்கே வந்த ஜலம் அத்தனையுமே நல்ல ஜலம். அந்த நல்ல தண்ணி எங்கேயும் பார்க்க முடியாது, அதுவும் பார்க்க முடியாது. அதுக்கு ஏற்கான ஒரு தண்ணி தன்மை என்ன? உப்பு. உப்பு நாமரூப சமுத்திரத்தை அத்தனையுமே தனக்குள்ள அடைக்க அடைக்கிறது. இப்படி ரொம்ப சூட்சமாக நடக்கக்கூடியது யோகமாயா.
இந்த கலிஃபோர்னியாவில் ஒரு ரெண்டாயிரம் மூவாயிரம் ஏக்கர் உள்ள ஒரு இடம் இருக்கா, சிறிய இடம்.
ம் ம்
அங்கே வந்து அந்த ராமகிருஷ்ண மடத்துக்குள்ள அவங்க வாங்கியிருக்காங்க போல இருக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபதுல.
ம்
இப்போ அங்கே சத்சங்கம் அந்த அந்த மாதிரி தியானம் அந்த மாதிரி நடக்கிறது. அதனால அந்த இடமே ரொம்ப புனிதமாக இருக்கு போல இருக்கு.
ம்
காட்டு மிருகங்கள் கூட வந்து சஞ்சாரம் பண்றது.
ம்
அதனால அந்த தியானமோ அந்த தெய்வீகமான பயிற்சி முயற்சி வந்து அந்த இடத்தையே மாற்றிடுது, புனிதத்தன்மை கிடைக்கிறது.
ம் கண்டிப்பாக இருக்கலாம். ம் ஆனால் பெரும்பாலும் வெளி வெளிநாடு எந்த நாடு எங்கே போனாலும் சரி வியாபாரம் தான் இல்லையா, எப்படி பிரமாணமாக சொல்லலாம். எல்லாம் நல்ல பிரதமாக இருந்தது. இப்போ சமீபத்துக்குள்ளே ஒரு நாற்பது ஐம்பது வருஷம் பத்து முப்பது நாற்பது ஐம்பது வருஷத்துக்குள்ள இப்போ தற்காலிகமாக அவ்வளோ கெட்டு போச்சு. எந்த இடமா இருந்தாலும் சரி, ராமகிருஷ்ண மடம் இல்லை, ரமணருடைய இது இல்லை, எப்பேற்பட்ட ஒரு இதானாலும் சரி, எல்லாம் வியாபாரம் தான். பணத்தை சேர்க்கணும், பேர் புகழ் வரணும், பட்டம் தன் பேர் பிறக்கே பிறக்கே ஆகணும் பிறக்கே ஆகணுங்கிற மாதிரி இருப்பாங்க தவிர தன்னை அழிச்சுக்கிட்டக்கூடிய ஒரு சாதனை சாதனை இல்லவே இல்லை. இப்போ கலியுகத்தை கண்டு பார்க்க முடியாது. நம்ம கொஞ்சம் நம்ம தெளிவாக இருக்குன்னா நம்ம அந்த அளவுக்கு சாதனை பண்ணி கொஞ்சம் இதாக இருக்கிறோம், மேலே போன போகிறோம் தெளிவாக தான் இருக்க முடியுங்கிறது. சூழ்நிலை அப்படி இல்லை. நம்ம கடுமையாக சாதனை பண்ணி போகும்போது கண்டிப்பாக நம்முடைய பவர் வந்து இருக்கிறதுனால அந்த வெளியே எதுவும் நம்மளுக்கு பாதிக்காது.
எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீ குருதேவா, எல்லாம் நீயே.